இதே நேரம் ரணில் சஜித் யார் வந்தாலும் பதிமூன்று முழுமையாக அமுலாகும், பெரும்பான்மை இனத்தவர்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்கிறது விமல் தரப்பு என்ற செய்தினையும் காணலாம். வேறு வழியில் இதை பற்றி தான் பேச வேண்டும். ஜனா தமிழர்களின் தீர்மானமிக்க வாக்குடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றால் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவார். பதிமூன்றாவது திருத்தத்தில் எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதியும் ஒரே நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆகவே தேசியம் தொடர்பாக பெரும்பான்மை இனத்தவர்கள் விசேட கவனம் செலுத்த வேண்டிய தேவை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் கூடுதல் கவனத்தோடு இதனை உற்று நோக்கி கவனிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருப்பதாக தேசிய சுதந்திர முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினரால் இது பற்றிய விடயங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இதை பற்றி அவர்கள் கூறும்போது எவ்வாறான செயற்பாடு கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டது என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த நிலையில் இலங்கை அரசியல் வரலாற்றில் sinhala எதிர்க்கட்சித் தலைவர்கள் எவரும் குறிப்பிடாத வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வட மாகாணத்துக்கு சென்று tamil மக்களின் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை தான் முழுமையாக அமுல்படுத்துவேன் என்று பகிரங்கமாக குறிப்பிடுகிறார். பெரும்பாலான மக்கள் பதிமூன்றாவது திருத்தத்துக்கு எதிராக இருப்பதால் எதிர்க்கட்சித் தலைவர்கள் எவர் மீது போன்று கருத்துரைக்கவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழர்களின் வாக்குகளை இலக்காக கொண்டே எதிர்க்கட்சித் தலைவர் பதிமூன்றாவது திருத்தம் பற்றி பேசியிருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார முன்வைத்த இருபத்தி இரண்டாவது திருத்த தனியார் பிரேரணையில் கூட்டமைப்பின் உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தலுக்கு அமைய பதிமூன்றாவது திருத்தத்தை பலப்படுத்தும் வகையில் இரண்டு சட்ட திருத்தங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்தன என்றும் அவரால் இவ்வாறு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தை செய்யக்கூடாது, பதிமூன்று அறிவிப்பை வாபஸ் பெறுங்கள் என்பதாக இந்த செய்திகள் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதே நேரம் இன்னும் ஒரு தகவல். விமல் கம்மன் பில கூட்டு குதவும் கோட்டாபய. விமல் கம்மன் பில திலித் ஆகியோரின் புதிய கூட்டணியான சர்வ ஜன பலயவின் முதலாவது பேரணி எதிர்வரும் பதினெட்டாம் தேதி நுகேகொடையில் இடம்பெறவுள்ள நிலையில் அன்றைய தினத்தில் மேலும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இக்கூட்டணியில் இணைந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிற செய்தினையும் நாங்கள் இவ்வாறு காணக்கூடியதாக இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. எனவே முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சேயின் ஆதரவோடு தான் இந்த இயக்கம் இயங்குகிறது என்பதை நாங்கள் வெளிப்படுத்தி இருந்தோம். அதே நேரத்தில் அதற்கான வாய்ப்புகள் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி இந்த சர்வஜன பலய கட்சி உருவாக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே எம்மால் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதே போன்ற செய்திகள் இப்போது வெளியாகிக் கொண்டிருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது.